காமராஜர் அவர்கள் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருக்கும்போது நடந்த ஒரு நிகழ்ச்சி இது. அவர் தன்னுடைய உதவியாளர் வைரவன்ட்ட சொல்றாரு, அப்பா நம்ம ரெண்டு பேர் தான் இந்த வீட்டுல இருக்க போறோம், அதனால வந்து சமைக்கிறதுக்குள்ள அந்த அரிசி பருப்பு எல்லாத்தையுமே நீ ரேஷன் கடையில வாங்கிக்க, அதை வந்து நம்ம சமைச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. வைரவன் சொல்றாரு, ஐயா ரேஷன் கடை அரிசிங்கிறது ஒரு மாதிரியான வாசம் அடிக்கும் ஐயா, அது வந்து நம்ம சாப்பிடுறது ரொம்ப கஷ்டம், ஒரு முதலமைச்சரா நீங்க எப்படி ஐயா அதெல்லாம் சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சொன்ன உடனே காமராஜர் அவர்களுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. என்னையா சொல்ற, மக்கள் இதை தானே ஐயா சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அப்ப மக்கள் சாப்பிடக்கூடிய அந்த அரிசியை தான் நம்மளும் சாப்பிடணும், ஒரு முதலமைச்சர் சாப்பிடுறது அரிசி அதுதான் ஐயா சரியான அரிசி அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து கடிஞ்சுக்கிறாரு. பாருங்க, எந்த அளவுக்கு மக்களுடைய கஷ்டங்களை உணருபவன் தான் ஒரு சரியான ஒரு ஆட்சியாளராக இருக்க முடியுங்கிறதுக்கு ஒரு அழகான உதாரணம் இது. அதனாலதான் தான் படிக்கவில்லை என்றால் கூட இன்றைக்கு தமிழ்நாட்டிலே பள்ளிகள் எல்லாம் மிகப்பெரிய அளவுக்கு உருவாவதற்கும் இந்த சத்துணவு திட்டங்கள் எல்லாம் உருவாவதற்கும் காரணமான ஒரு அற்புதமான மனிதருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சின்ன ஒரு உதாரணம், நமக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன் சொல்லலாம். உங்கள் அன்பு சகோதரன் வேலம்புதுக்குடி ஃபரீஜ்.